வணக்கம் நண்பர்களே. 2024 நவம்பர் 14 தேர்தல் முடிஞ்சுது. தேர்தல் நிலவரங்களை பற்றின முடிவுகள் எல்லாம் இரவு 10 மணிக்கு பிறகு வரும் என்று சொல்லி சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா அறிவிச்சிருக்கிறார். குறிப்பிட்ட அளவுக்கு அசம்பாவிதங்களோ கலவரங்களோ எதுவும் அங்கே நடைபெறவில்லை என்று கேள்விப்படக்கூடியதாக இருக்குது. நண்பர்கள் மூலம் கேள்விப்பட்டேன். கூடுதலான ஆட்கள் வெளியில் வரையில்லை என்றும் அமைதியாகத்தான் தேர்தல் நடைபெறுகிறது என்றும் வாக்கு அளிக்கிற சதவீதம் குறைவாக இருக்கிறதாகவும் தெரியக்கூடியதாக இருக்குது. இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள சில வேட்பாளர்கள் அரசியல்வாதிகள் தங்களுடைய வாக்குகளை அளிச்சுட்டு தங்களுடைய கருத்துக்களை சொல்லி போட்டு போயினோம். அதில் மணிவண்ணனை பார்க்கக்கூடியதாக இருந்தது. மற்றது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை பார்க்கக்கூடிய இருந்தது. அடுத்தது டக்ளஸ் தேவன் தான். மற்றொருத்தரையும் நான் பார்க்க இல்லை. தேர்தலில் தெருக்கள் எல்லாம் வெறிச்சோடி போயிருக்கிறதா தெரியுது. சில பேர் சொல்லி என்னென்றால் இன்றைக்கு ஒரு லீவு நாள் என்றபடியாலும் மற்றது சில வேளையில் வெளியில் போனால் அசம்பாவிதங்கள் ஏதோ நடைபெறும் என்று மக்கள் நினைக்கிறதாலையும் வெளியில் வர்றதை குறைச்சிருப்பேன் என்று சொல்லினோம். ஆனால் அசம்பாவிதங்கள் நெருக்கடிகள் அடிப்படையெல்லாம் நடந்தது தெரியல. மற்ற தெற்கு பக்கத்தில் சில இடங்களில் சில நெருக்கடிகள் நடந்ததாகவும் மன்னர் எங்கேயோ சின்ன ஒரு முருகல் நிலை இருந்ததாகவும் அறியக்கூடியதாக இருக்குது. மற்றது யாழ்ப்பாணத்தில் கோப்பாய் பகுதியில் ஒரு போலீஸ்காரர் டியூட்டியில் இருக்கைகளில் அவருக்கு நெஞ்சு வலி வந்து இறந்து போனார் ரெண்டும். வேறு குறிப்பிடக்கூடிய சம்பவங்கள் எதுவும் இல்லை என்று சொல்லப்படுகிறது. இப்போ எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கிற மாதிரி எனக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. தெற்கில் அனுரகுமார திசாநாயக்கா என்ற அரசியல் கட்சி நிறைய இடங்களை வெல்ல வேணும், NPP நிறைய இடங்களை வெல்ல வேணும்னு சொல்லி மற்ற மக்களுக்கு கூடுதலான மக்களுக்கு கொஞ்சம் பேர் இல்லை, அவருடைய எதிர்கட்சிகள் அல்லது அவரை எதிர்க்கிறார்கள், அவர்களுடைய எதிர்த்து அரசியல் செய்கிறவர்களுக்கு அவர் தோற்கணும் இருக்கிறது போகட்டுக்கும். பொதுவாக பொதுமக்களை போல எனக்கும் ஒரு எண்ணங்கள் ஒரு விருப்பம் இருக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். அனுரகுமார திசாநாயக்கா NPP கட்சி நிறைய இடங்களை வெல்ல வேணும். 113 ஆசனங்களை எடுத்தால் அங்கே பெரும்பான்மை போதும் என்று சொல்கிற இடம் விட்டு இன்னும் ஒரு 15 இடங்களை கூடுதலாக எடுத்து 130 135 இடங்களை பெற வேணும் என்று சொல்லி என்று அவர்கள் நினைக்கிற மாதிரி எனக்கும் விருப்பம் இருக்குது. ஆக பெரும்பான்மை வந்தாலும் அது சொல்கிறவ ஒரு அரசியலுக்கு ஆக பெரும்பான்மை இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறவ. ஆனால் 3ல் 2 பெரும்பான்மை இருந்தால் தான் அரசியல் சட்டங்களை மாற்றி அமைக்கிறதுக்கும் ஜாப்புகளை மாற்றி அமைக்கிறதுக்கும் ஏதுவாக இருக்கும் என்று சொல்லியும் தமிழர்களுக்கான கொடுக்க வேண்டிய சில விஷயங்களையும் அந்த சமஷ்டி போல விஷயங்களை பெறுவதாக இருந்தால் அந்த 3ல் 2 பெரும்பான்மை இருந்தால் தான் செய்யலாம் என்று சொல்லப்படுறது இருக்குது. ஆனால் 3ல் 2 பெரும்பான்மை வந்த நேரங்களில் மற்ற அரசாங்கங்கள் அரசியல் ஜாப்புகளை மாற்றினதும் சிங்களத்து சட்டங்கள் சிங்களத்துக்கான அதிகாரங்களை கூட்டினதும் தான் நடந்திருக்கிறபடியால் இது எந்த அளவுக்கு சரியென்று தெரியல.
எனக்கு அதை பற்றி நான் அதுக்கு வர இல்லை. அனுரகுமார திசநாயக்க அண்ட் NPP கட்சி கூடுதலான இடங்களை பெற வேணும் என்று நினைக்கிறேன். வடக்கிலேயும் உள்ளதே ஒரு யாழ்ப்பாணம் கிளிநொச்சி 6 ஆசனங்கள்லாம் உண்டு. இந்த 6 ஆசனங்களில் ஒரு நெருக்கடிக்கு இல்லாத ஆக்களும் ஒரு அது மக்களை மிரட்டி ஆட்சி நடத்துகிற மாதிரி ஆக்கள் இல்லாமலுக்கு நல்ல ஆக்கள் பெற வேணுமென்ற மாதிரி தான் எல்லோரும் விரும்புகிறது. அதே போல் ஆக்கள் அதே போல் உள்ள அரசியல் கட்சியிலிருந்து ஒருத்தர் 2 பேர் வர வேணும் என்று நான் விரும்புகிறேன். அதே நேரத்தில் நான் MP doctor அர்ஜுனா ராமநாதனுக்கு என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் நிச்சயமாக ஒரு ஆசனத்தை கட்டாயம் பெறுவார். அவர் 2-3 ஆசனங்கள் பெறக்கூடிய இருந்தது என்று நான் கணிப்பீடு கூட பிழையாக இருக்கலாம், அது ஒரு பக்கம் இருக்கட்டுக்கு. நான் நினைச்சேன் நான் இரண்டு ஆசனமாகுதல் அவர் பெறுவார் என்று சொல்லி அவரிடமிருந்து சில மைனஸுகளும் சில ப்ளஸ் ஒரு இந்த ரெண்டு மாதிரியான குணாதிசயங்களை அவர்கிட்ட இருக்கிறதாக மக்கள் சொல்லினும் கணக்கு நிறைய பேர் அவருடைய மைனஸ் பாயிண்ட்களை தவிர்த்து கொள்ளுங்கன்னு சொன்னதெல்லாம் உண்டு. அவர் சில பேர் சொல்லினும் அந்த மைனஸும் தான் அவருக்கு ப்ளஸ் என்று சொல்லி, இரண்டா வேறு ஒருவராக இருந்தால் நாட்டை விட்டு ஓடி இருப்பினும் அவருக்கு வந்த நெருக்கடியை அவர் சந்தித்த சில நெருக்குவாரங்களை பார்க்கக்குள்ள மனுஷர் முடியாது. அவருக்கு என்று தனியாக ஒரு குடும்பம் வீடு எல்லாம் இருக்க இல்லை. இப்போ இன்னும் ஒரு போல ஆக்களுக்கு அங்கே வந்து அவர்களுக்கு 3-4 சகோதரங்கள் இருந்து தாய் தகப்பன் மனைவி பிள்ளைகள் எல்லாம் இருந்து ஒரு வீடாக இருந்தால் ஒரு துணிச்சலோடு அங்கே இருந்து கொண்டு போராடி இருப்பார். ஆனால் அவருக்கு அது ஒன்றுமே அங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்க இல்லை, ஒரு கார் தான் இருந்தது. அதுக்குள்ளே இருந்து கொண்டு இப்படி இப்படியே ரோடு ரோட்டாக ஓடி அவர் சில விஷயங்களை எப்படி அதை சமாளிச்சாரண்டே தெரியல. ஆனபடியால் தான் அவருடைய துணிச்சல், அதுதான் அவருடைய துணிச்சல். அவர் நீந்தி கடந்தது வெறும் கடலும் இல்லை ஆறும் இல்லை, அது ஒரு நெருப்பாற்றுக்கு சமம் அப்படித்தான் இருந்தது. அவர் ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறார் அந்த மருத்துவ மாபியாக்கள்கிட்ட. அந்த மருத்துவ மாபியாக்களை எப்படியும் வெல்ல வேணுமென்றதும் அல்லது அவர்களுக்கு ஒரு பழி வாங்க வேணுமென்ற மாதிரியான நோக்கம் இருந்துதான் அவர் இப்படி போய் ஒரு தற்செயலாக ஒரு அரசியல்வாதியாக மாற்றப்பட்டு இன்றைக்கு வந்து இப்படி ஒரு பெரிய நிலையில் இருக்கிறார். அவர் சாதாரணமாக இந்த ரணிலின் ஆட்சி இருக்கிற போதே ஆட்சி இருந்த காலத்திலேயே அந்த ஆட்சியில் இருந்தவர்களுடைய அனுதாபிகளாக இருந்த அரசியல்வாதிகளையே எதிர்த்திருக்கிறார். நேரடியாக போனவர்கள் எல்லாம் எதிர்த்து கதைச்சிருக்கிறார். அதையெல்லாம் நினைச்சு பார்க்க முடியாது. அப்படியான ஒரு துணிச்சலோடு இந்த நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கெல்லாம் ஒரு இடத்துலையும் பயப்பட இல்லை, துணிச்சலோடு எல்லா இடமும் தட்டத்தனியே அப்படியே போய் மக்கள்கிட்ட வாக்கு கேட்டுக்கொண்டு வந்தவர்.
நிறைய கேள்விகளும் வைக்கப்பட்டது. நிறைய கேள்விகளுக்கு மறுமொழியும் சொன்னவர். நிறைய கேள்விகள் சில பேர்களுக்கு ஏடா கூடமாக நடந்ததும் உண்டு. டாக்டர் அர்ஜுனா ராமநாதன் ஏடா கூடமாக கதைத்ததும் உண்டு. ஆனால் எல்லாம் ப்ளஸ்ஸாக போய் நல்லதாக போய் இன்றைக்கு அவர் ஒரு அரசியல்வாதியாக ஒரு எம்பியாக வந்துற அளவுக்கு வந்துட்டுது. அவருக்கு என்னுடைய தனிப்பட்ட முறையில் நான் கூட நிறைய விமர்சனங்களை வச்சிருக்கிறேன். அது அவருக்கு தெரியும். அவர் மன்னிச்சிருப்பார், மன்னிப்பார், ஏற்றுக்கொள்வார். ஏனென்றால் அவர் வந்து எல்லாரையும் துரோகி என்று சொல்லுவார். இப்போ இந்த அவர்களோடு சேர்ந்து நிற்பார். அதுதான் நல்லது. மறக்கிறது மன்னிக்கிறது தான் நல்லது. அப்படி தான் இருக்கணும். நாங்கள் அந்தளவுக்கு நான் எல்லாம் அப்படி சொல்ல இல்லை. கொஞ்ச நாள் பேசாமல் இருந்தேன். நான் பார்த்தேன். நான் அதில் சிலதுகள் சில பிடிக்காமல் இருந்தது, அது விட்டு விலத்தி இருந்தது, வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கு பார்த்தால் அவர் வெற்றி பெறுவார்ன்றதுக்காக இல்லை, அவர் வெற்றி பெறணுமென்று தான் நான் நினச்சி கொண்டு வந்தேன். நான் அவருக்கு இன்றைக்கு MP அர்ஜுனா ராமநாதனுக்கு என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் வென்ற பிறகு இந்த அடுத்த தரம் மிச்சத்தை பார்ப்போம். இன்றைக்கு இரவு 10 மணிக்கு பிறகு எலெக்ஷன் ரிசல்ட்டுகள் வர துவங்கிடும். ஒரு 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 ஆட்களாக நாங்கள் பார்க்கலாம். நாங்கள் எல்லாத்தையும் புது திருத்தி அமைக்கிறதுக்கு முடியாது, அல்லது நாங்கள் ஒன்றை நிறுவுறதுக்கு முடியாது. நடக்கிறத தான் பார்க்கணும். அந்த தேர்தல் முடிவுகள் 10 மணிக்கு பிறகு வரும், பார்ப்போம். இலங்கை ஒரு சமாதானமான நாடாக இருக்க வேணும். அதுக்கு அர்ஜுனா ராமநாதன் போல் எம்பிகள் போகணும் வடக்கிலிருந்து. மத்தியில் அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சி இருக்க வேணும். அது இருந்தபடியாக தான் இன்றைக்கு மக்கள் கதைக்கக்கூடியா இருக்குது. மக்கள் ஒரு அளவு சிந்தித்து மகிழ்ச்சியோட சில விஷயங்களை கதை பேசக்கூடியதாக இருக்குது. ஒரு சில அரசியல்வாதிகளை எல்லாம் எதிர்க்கிற அளவுக்கு நிற்கணும் பொதுமக்கள் எல்லாம். அதில் இருந்து பார்க்க என்னென்றால் ஒரு சுமூகமான ஒரு ஆட்சி நாங்கள் வந்துட்டு என்று தெரியுது. அதுக்கு எங்களுக்கு இப்படி அர்ஜுனா ராமநாதன் போல ஆட்கள் எம்பியாக போகணும். போய் அவர்கள்லாம் எங்களுடைய சில துன்பங்களை தீர்க்கிறதுக்கான அடுத்த அடிகள் எடுத்து வைக்கணுமென்று நினைக்கிறேன். இனி அவருடைய எம்பியான நாளைக்கு அவருடைய எம்பி பதவி கிடைச்ச பிறகு அவருடைய வாழ்த்துக்களோடு சேர்ந்து நாங்களும் சிறப்பாக செயல்படுவோம். இன்றைக்கு இந்த அளவோடு நான் இந்த செய்தியை முடித்துக்கொள்கிறேன். என்னுடைய சேனலுக்கு புதிதாக யாராவது வந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஐக்கோனையும் பெல் ஐக்கோனையும் அழுத்தி விடுங்கோ. நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கோ. லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. இன்றைய இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.